ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சிந்தனையும் தியாக உணர்வும் கொண்ட மேசராசி நேயர்களுக்கு மார்ச் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது 13ஆம் தேதி அன்று பௌர்ணமி நடக்க இருக்கு. இதனால் கிரகங்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது மாறப்போகுது. அதனால் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். இந்த சமயம் நீங்கள் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அந்த முருகப்பெருமான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்க வந்து ஒரு ஏமாளி அப்படின்னே சொல்லலாம். யார் எது சொன்னாலும் டக்கு டக்குன்னு நம்பிடுவாங்க. ஃபுல்லாக ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு அரை மணி நேரம் யார்ட்டையாவது பேசினா கூட அவங்கள ஃபுல்லாக நம்பக்கூடிய ஒரு சுபாவம் அவங்கக்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். யார் வேணாலும் அவங்கள ஈஸியாக ஏமாத்திடலாம். அது மட்டும் இல்லாமல் ராசி சக்கரத்தில் எப்படி முதல் ராசியாக மேசம் இருக்கோ அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துலையுமே நம்ம முதன்மையான இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மேசராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இஷ்ட கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பிரதோஷ காலத்தில் நீங்கள் சிவபெருமானுக்கு விரதமும் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் முருகப்பெருமானுக்கு விரதமும் இருந்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலில் ஏதாவது பிரச்சனை, வீடு பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த இரு கடவுளுமே உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட மேசராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான அதிசயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மாசி மாத கிரக நிலையில் ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வக்ர இயக்கத்தில் இருந்தாலுமே மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. மேலும் ராசிநாதன் பலம் பெறும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோகமான விஷயங்கள் அனைத்துமே நடக்க போகுது. தொட்டதெல்லாம் துவங்க போகுது. மேலும் தொழிலில் மாற்றம் அதிகரிக்கும், முன்னேற்றமும் அதிகரிக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயரக்கூடும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும்.
தனாதிபதியின் பரிவர்த்தனையால் எல்லா நாட்களுமே உங்களுக்கு இனிமையான நாட்களாக இருக்கக்கூடும். செய்யும் முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் இந்த மேசராசி என்பர்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இந்த காலகட்டத்தை கடப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ஆன்மீக பணிகளை செய்வீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. மேலும் கும்பராசியில் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருக்காரு. மேலும் பஞ்சாதிபதி சூரியனும் லாபாதிபதி சூரியனும் லாபஸ்தானத்தில் சேர்க்கை பெற்றிருப்பது உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பகை கிரகமாக இருந்தாலும் கூட ஒரு சில வழிகளில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். குறிப்பாக படித்து முடித்த பிள்ளைகளின் உத்தியோகத்திற்காக ஏற்பாடு செய்திருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக உதறிய வருமானங்கள் வந்து சேரும். வருங்காலம் நலமடைய புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. தொழிலில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இருந்தாலுமே சிறு சிறு தடைகள் அப்பப்போ வந்து போகும். இருப்பினும் கூட கடைசி நேரத்தில் காரியங்கள் அனைத்துமே கைகூடி வரும். வெளிநாட்டு அழைப்புகளை பற்றி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே யோசிப்பீங்க. மேலும் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிநாதன் பலம் பெற்று சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது எல்லா வழிகளிலுமே நன்மை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்களில் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் இருந்து வந்த பணியாட்களின் தொல்லை அப்படிங்கிறது நீங்க போகுது. பாதையில் நின்ற பணிகள் மீதியும் தொடரும். உடன்பிறப்புகளின் வழியே சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. வரவேண்டிய பாக்கி பணங்கள் அனைத்துமே உங்களுடைய கைக்கு வந்து சேரும். மேலும் ஏதாவது வழக்கு இருந்தால் அந்த வழக்கில் கூட சாதகமான பலனை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மாசி மாதம் 14ஆம் தேதி மீன ராசிக்கு செல்லும் புதன் அங்கு நீச்சம் பெறாரு. மேலும் உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 6 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த புதன் பகவான். அவர் நீச்சம் பெறும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா விஷயமே கைக்கூடி வரும். எல்லா நன்மைகளுமே கிடைக்கும். மேலும் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்க போகுது. நேசக்கரம் நீட்டி உறவினர்கள் முன் வருவாங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மேலும் இதுவரை உங்களை விட்டு விலகி இருந்த உறவினர்களும் உடன் பிறப்புகளும் இப்பொழுது மீண்டும் வந்திணைவாங்க. மேலும் வருங்கால முன்னேற்றம் கருதி எடுத்து வைக்கக்கூடிய புதிய முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது கைக்கூடி வரும். அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களின் அறிமுகம் தக்க சமயத்தில் கை கொடுக்கும். மேலும் உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை மேலதிகாரிகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுப்புகளில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமையின் நம்பிக்கை பாத்திரமாக நடந்து கொள்வீங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கௌரவ பதவிகள் கிடைக்கும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடும். மேலும் கொடுக்கல் வாங்குதல் அனைத்துமே சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 6, 7, 10, 11. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் மஞ்சள் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் ஈட்டக்கூடிய காலமாக இந்த பௌர்ணமிக்கு பிறகானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி பெறுவீங்க. பங்கு சந்தை தொடர்பான வியாபாரத்தில் வருமானத்தை பெருக்க முடியும். உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு அதிக நேரத்தை செலவிட அதிக வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அவரின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். உயர்ந்த புரிதல் உறவுகளில் உங்களுடைய நம்பகத்தன்மையை மேம்படுத்த உதவிகரமாக கண்டிப்பாக இருக்கும். மேலும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கால்வலி, காய்ச்சல் போன்ற விஷயங்கள் தொந்தரவு தரக்கூடிய வகைகளாக இருக்கக்கூடும். மேலும் இந்த நேரத்தில் உற்சாகத்தோடு நல்ல ஆற்றலை நீங்கள் பெற முடியும். அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சூர்யாய நமக என்று தினமும் இந்த மந்திரத்தை 19 முறை ஜெபித்து வந்தீங்க அப்படின்னா தினமுமே உங்களுக்கு நல்ல விதங்களாக நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த பதவிகள் கிடைக்கக்கூடும். சுப காரியங்களில் கலந்து கொள்ள வேண்டிய நிலைகள் வரக்கூடும். அது மட்டும் இல்லாமல் புண்ணிய காரியங்களில் ஈடுபட நேரிடும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி இருந்தால் அந்த விஷயங்கள் அனைத்துமே நடக்க போகுது. எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து அடுத்தவர்களின் பாராட்டை பெறக்கூடிய நிலை ஏற்பட போகுது. மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதார பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். சேமிப்பு உயரக்கூடும். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் வெளியூர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்கள் உண்டாகும். நட்பு மூலமாக அனுகூலம் பிறக்க போகுது. மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் துணிச்சலாக எல்லா விஷயத்திலுமே இறங்குவீங்க. கலைகளில் ஆர்வம் உண்டாகும். அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை அதிபதியாக கொண்ட கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் எந்த விஷயங்களை செய்வதற்கு முன்னால் ஆராய்ந்து யோசித்து அதை செய்வது நல்லது. மேலும் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் பணியிடத்தில் கூடுதல் பணி சுமை உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற பயணங்கள், அலைச்சல்கள் உண்டாகவும் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மேலும் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உங்களுடைய நிதி நிலை சிறப்பாகவே இருக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருந்தால் அதில் சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களின் செயல்களுக்கு பாராட்டு அப்படிங்கிறது அதிகப்படியாக கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம மேசராசி நேயர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல அதிசயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம முழுமையாக பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மேசராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் வெற்றி வேல் வீரவேல் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.